உடுமலைப்பேட்டை ரூட்டு வந்து மூணாருக்கு போகிற ரூட்டு. நம்ம செக் போஸ்ட் இதுதான், நம்ம செக் போஸ்ட்டு. அங்கே டோல் ஃபீ கட்டோம். இது மறையூர் ஜங்ஷனு, காந்தலூர் மறையூர் அந்த ஜங்ஷனு. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லஞ்சு இங்கே தான் சாப்பிட்டோம். அந்த மறையூர் கொஞ்சம் ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா இங்கே ஒரு ஃபால்ஸ், ஒரு நல்ல ஃபால்ஸ் வருது. சின்ன ஃபால்ஸ், ஆனால் குளிக்க முடியாது. நல்லா என்ஜாய் பண்ணலாம், வியூ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நாங்கள் குளிக்கலை, ஆல்ரெடி ஒரு ஃபேமிலி குளிச்சிருந்தாங்க. நாங்கள் அப்படியே ஜஸ்ட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே இது பண்ணியிருந்தோம். அங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு ஃபுல்லாக ரசித்தோம். நாங்கள் ஏறின உடனே முதல் ஃபால்ஸ் தான் ஃபால்ஸுன்றது தான். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 40 கிலோமீட்டர் கிட்ட நாங்கள் ட்ராவல் பண்ணி தான் இந்த ஃபால்ஸ் பார்த்தோம். அந்த ஃபால்ஸ் முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே வரணும். வந்தால் இங்கே நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருந்தது. காரை ஓரம் கட்டிட்டு அங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். அந்த வியூ பாயிண்டில் பார்த்தீங்கன்னா பசங்க என்ஜாய் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், குட்டி பையன் பாருங்கள், ஸ்டைலாக பண்ணிக்கின்னு கார் மேலே உட்கார வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கின்னு. நாங்கள் பார்த்த ரெண்டாவது பாயிண்ட்டு இதுதான். ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா லக்கும் ஃபால்ஸ் வருது. அந்த ஃபால்ஸுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு காலையில் ஒரு 10 மணிக்கு கிளம்புனோம். இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ண சொல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சு. ஒரு 1:30லேருந்து 2 மணிட்டு ஆயிடுச்சு, 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு இங்கேருந்து அங்கே ட்ராவல் பண்ணலான்னு வெயிட் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணோம். இங்கே வியூ பாயிண்ட் நல்லா சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக சுற்றி எங்கே பார்த்தாலும் ப்ளசண்ட்டாக இருந்தது. தேயிலை தோட்டம் நல்லா என்ஜாயபுளாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் லக்கும் ஃபால்ஸ் வந்துட்டோம். லக்கும் ஃபால்ஸ் எல்லாம் ஃபேமிலி ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்க. இங்கே குளிக்கும்போது உங்களுக்கு ஒரு ஜாலியாக இருந்தது. ரெண்டாவது இங்கே என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா கேட்குறாங்க. நம்ம கேஷாக கேட்க மாட்டாங்க, ஜிபே அப்படி இல்லைன்னா கார்டு இருந்தால் ஸ்வைப் பண்ணிக்கலாம். அது எல்லாம் பண்ணிவிட்டு இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் இங்கே ஃபீமேல் மேலுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ரூம்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும். இங்கே சூப்பராக அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸரை வச்சு. லக்கும் ஃபால்ஸ், இந்த ஃபால்ஸில் வந்து குளிக்கிறது வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். பட் ஆனால் பாறை இடுக்கில் கொஞ்சம் கேப் இருக்கிறதுனால கொஞ்சம் வீட்டில் பசங்கள்லாம் கொஞ்சம் பயந்தாங்க, அவங்க ஓரத்தில் இருந்தாங்க. நாங்கள் மட்டும் ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு போயிட்டு ஃபால்ஸ் கொஞ்சம் செம்மையாக செம்ம சில் தண்ணி. நாங்கள் இந்த ஃபால்ஸ் குளிக்கும்போது டைம் பார்த்திங்கன்னா மணி 3 கிட்டே இருக்கும். இங்கேருந்தே நம்மளுக்கு கிளைமேட் சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா ஒரு ப்ளசண்ட்டாக நல்லா என்ஜாய் பண்ணிக்கின்னு போயிருந்தோம். அது எப்படி சொல்லணும்னு தெரில. அது எங்கே வந்து போகிறதுக்கு மனசே வரலை. டைம் தான் பத்தலை. எவ்வளோ நேரம் இருந்தாலும் அவங்க டைம் பொறுத்து தெரியாது. எல்லா ஃபேமிலியும் இங்கே என்ஜாய் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழ்நாட்டு ஆள் மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேருந்து வராங்க. மோஸ்ட்லி இங்கே தமிழர்கள் தான் அதிகமாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. எங்கே பார்த்தாலும் தமிழ் தான். மலையாளன்றது அந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் நம்ம ஆளுங்க தான் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஃபேமிலியோடு வந்து எல்லாமே லைக் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ராவல் எடுத்தோம். அதை முடிச்சுட்டு அந்த ரூட்டில் அப்படியே நான் ட்ராவல் பண்ண போகும்போது அப்படியே அந்த இயற்கையில் பார்த்துன்னு போனோம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ரம்யமாக அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தது. பட் ஆனால் இந்த ரூட்டில் நீங்கள் வரும்போது உடுமலைப்பேட்டை To மூணார் ரூட் வரும்போது ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா கூட, இல்லை பேச்சுலராக அந்த எதுவாக இருந்தாலும், எந்த காரு சின்ன கார் வந்தாலும் சரி, பெரிய காரில் வந்தாலும் ரோடு வந்து க்ரூசியஸாக இருக்கும், பார்த்து வாங்க. நைட்டில் வர்றதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நைட்டில் வந்து சேஃப்டி கிடையாது. பாருங்கள், இப்போ பாருங்கள், சூப்பர் இடம் இது. அப்படியே மூடு பனி மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கெல்லாம் இங்கே குளிர் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இடமே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. அப்படியே இங்கே இறங்கி நாங்கள் வண்டி ஓரம் கட்டிட்டு, அதே வண்டி ஓரம் கட்டும்போது கரெக்டாக இடம் பார்த்து கேர்வ் அந்த இடம்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு நீட்டாக வண்டிங்க அந்த ஒரு வண்டி போகிற அளவுக்கு கேப் விட்டு வண்டியை பார்க் பண்ணுங்கள். நாங்கள் அப்படி தான் இங்கே பார்க் பண்ணியிருக்கோம். இல்லைன்னா வந்து அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். இங்கே எல்லாமே சத்தம் போடுவாங்க, அது ஒரு சேஃப்டி இருக்காது. பாருங்கள், குளிர் எடுக்குது பாருங்கள். இங்கே அருமையாக இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசு வராது. ஏன்னா நாங்கள் பார்க்குறது வந்து மூணாவது பாயிண்ட் இதுதான். உள்ளே என்ட்ராகி தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் வரணும் மூணாறு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப பசங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பாருங்கள், எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குது. அப்படியே அந்த மேகங்கள் வந்து அந்த மலை மேலே அப்படியே வந்து போர்வை போர்த்தின மாதிரி இருக்குது, அப்படியே நகர்ந்து போகுது. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகான ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தது. நிச்சயமாக நீங்கள் ஒரு ஃபேமிலியோடு இங்கே மூணாருக்கு வந்தீங்கன்னா ஒரு சொர்க்கமாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இது. இங்கே எவ்வளோ ப்ரெஷர் இங்கே நம்ம லைஃப்பில் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு hill station வந்தீங்கன்னா நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3500 4000 அடிக்கு மேலே வந்து நம்ம கடல் மட்டத்துலேருந்து இருக்கும், மலை மேலே இருக்கும் கிட்டத்தட்ட. அதுவும் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தான். இங்கேருந்தே உங்களுக்கு அந்த கிளைமேட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு குளிர் எடுக்கிற மாதிரி ஸ்மூத்தாக அப்படியே ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக ஏசியில் போன மாதிரி. ஒரு ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு ஏசி வைக்க சொல்ல ஒரு 22 வைப்பான்ல, 23 24 வைப்போம். அந்த லைட் கூலிங் ஓட வந்துச்சு. சூப்பராக இருந்தது. அப்படி பார்த்து இங்கே பாப்பா டான்ஸ் ஆடுறாங்க, என்ஜாய் பண்ணாங்க, எல்லாமே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. நீங்களும் நிச்சயமாக மூணாருக்கு போங்க. அந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாகவும் அழகாகவும் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஆக்சுவலாக மூணாரை பொறுத்தவரையும் ட்ராவலிங் தான். நீங்கள் ஒவ்வொரு இடத்தையும் அப்படி ஒரு ஒரு சைட்டும் வியூ பாயிண்ட்டும் பார்த்துட்டு அப்படியே ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கின்னு அப்படியே ரசிச்சுக்கின்னு, 1000 கண்கள் வேணும்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு இது பாரு. அது மாதிரி ஒரு இயற்கை எங்கே பார்த்தாலும் தேயிலை தோட்டமாகவும் ப்ளசண்ட்டாகவும் எங்கே பார்த்தாலும் அப்படியே மலை, அந்த மலை மேலே மேகங்கள் அப்படியே உராசி போகிறத பார்க்கறதுக்கும் அப்படியே கிளைமேட் தான். திடீர்னு மழை பெய்யாது பாருங்கள், மேகம் பாருங்கள் அப்படின்னு அப்படியே நகர்ந்து போதும் பாருங்கள். ஆக்சுவலாக அது மேகம், நம்ம அந்த அளவுக்கு உயரத்தில் இருக்கும். அந்த மேகங்கள் அப்படியே நகர்ந்து போகிறது நாங்கள் கார்லேருந்தே ஷூட் பண்ணோம். அதனால் ஓரளவுக்கு கிளியராக இருக்காது, கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. நாங்கள் இறங்கி, ஏன்னா டைம் இல்லை, நம்ம ஒவ்வொரு இடத்தையும் பார்க்குறதுக்கு டைம் தான் படுத்து. ஒரு இடத்துக்கு போனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே கூட உட்காரலாம். ஆனால் நம்ம ட்ராவலிங் டைம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஓட்ட முடியாது. 20-30 மேலே ஸ்பீடு போக முடியாது. First gear, second gear, third gear, இந்த கியருக்குள்ளே தான் வண்டி ஓட்டணும். பாருங்கள், இது ஃபுல்லாக காடு மாடு எல்லாம் காட்டு மரங்கள் அப்படி சத்தம் போடுங்க. அப்படியே இயற்கை கொஞ்சம் அழகு அருமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. சூப்பராக பார்த்துட்டு அப்படியே போயிருந்தோம். எதுவுமே அந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டுன்றது பார்த்திங்கன்னா அந்த இது சீசன் தான். அதுக்கப்புறம் மறுநாள், இது வந்து மறுநாள் எடுத்த ஷூட்டிங்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இதுதான். நம்ம டாப் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. மாட்டுப்பட்டி ரூட்டில் வந்து ஒரு 10 வியூ பாயிண்ட் இருக்குது. அதில் லாஸ்ட்டு வியூ பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா டாப் ஸ்டேஷன். டாப் ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூமியிலேருந்து கடல் மட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா 8000 அடி ஹைட்டில் இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட். கிட்டத்தட்ட ஊட்டியில் தொட்டபெட்டா வியூ பாயிண்ட் சொல்லுவாங்களா, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணாறில் டாப் ஸ்டேஷன். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பார்டருக்குள்ளே இருக்குது. ரோடு கொஞ்சம் குளிர்ச்சி தான் இருக்கும். நிச்சயமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நம்ம இந்த மாதிரி டூரிஸ்ட் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு கொஞ்சம் அவங்க கொடுக்கணும். கேரளாவில் ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் எடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் அங்கே குதிரை சவாரி இருக்குது. நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே என்ட்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஸ்டேஷனில் 20 ரூபா ஒரு ஆளுக்கு வாங்கினாங்க. அப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதுக்கு அடுத்த வர வழியில் ஒரு பாயிண்ட் பார்த்தோம். வண்டி கார் நிறுத்திட்டு அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பார்த்துட்டு அங்கே அப்படியே ஒரு லைக் பண்ணோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டில் எல்லாமே பசங்க எல்லாம் குட்டி பசங்க குளிச்சுருந்து அந்த வியூவை பாருங்கள். ஆஹா, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே பச்சை பசேல்னு அப்படியே வந்து எல்லாமே தேயிலை தோட்டம் தான். இங்கே பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேயிலை, ஏலக்காய், காப்பி, இந்த மாதிரி மிளகு, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் ரொம்ப விளைவிக்கிறாங்க. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த டிசிஷனும் தெரியல, நம்ம எல்லாருமே சேஃப்டியாக தான் பண்ணணும். அதுவும் இந்த தேயிலை அந்த தோட்டத்தில் போகும்போது தயவுசெய்து எல்லாமே பார்த்தா ஃபுல் கவர் ட்ரெஸ் பண்ணி போங்க. ஷார்ட்ஸ் போட்டுலாம் போயிடாதீங்க. ஏன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அட்டைப்பூச்சி இருக்கும். அது சப்போஸ் கடிச்சதுன்னா ரொம்ப ரிஸ்க்கு. நம்ம ரத்தத்தை உரியது அட்டைப்பூச்சியோட வேலை. அது வேலை அது கரெக்டாக பண்ணுறோம். நம்ம வந்து சேஃப்டியாக போகிறது நம்மளோட இதாக தான் இருக்கணும். நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு விஷயம். இங்கேருந்து அப்படியே ஒரு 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 ஸ்லோ மோஷனில் ஒரு வீடியோ ஒரு எடுத்தோம். சூப்பராக அது நல்லா இருந்தது. அப்படியே அங்கேருந்து இது பண்ணிவிட்டு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டோட பசங்களோட அங்கேருந்து போகிறதுக்கு மனசு வரல எங்களுக்கு. அவ்வளோ வியூ பாயிண்ட்டு எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு அப்படியே மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நகர்ந்து கடந்து போகிறத பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சொர்க்கத்தில் தான் இருக்கோமோ அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. அந்த இடமே அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தது. எல்லாமே நாங்கள் அங்கே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் ஒரு தர்பூசணி எடுத்துன்னு வந்தோம், வாட்டர் மெலன். அது எடுத்துன்னு வந்து நாங்கள் அங்கே அந்த இடத்துல கட் பண்ணி, ஏன்னா நாங்கள் லஞ்சு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, ட்ராவலிங்கில் தான் இருக்கோம். அதனால் என்ன பண்ணோம், பசங்களுக்கு லஞ்சுக்கு பதில் தர்பூசணி கொடுக்க ஆரம்பித்தோம். சாப்பிட்டோம், எல்லாமே ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு அது ஜாலியாக இருந்தது. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு எக்கோ பாயிண்ட்டு, மாட்டுப்பட்டியில் எக்கோ பாயிண்ட்டு இருக்குது. அந்த எக்கோ பாயிண்ட்டை போனோம். அங்கே போயிட்டு நம்மளோட பேரை சொல்லிவிட்டு கத்துறது, அது ஒரு அங்கே இது பண்ணோம். அங்கே வந்து காலேஜ் பசங்களாம் வந்து அவங்க மிமிக்ரி பண்ணுறது, கத்துறது, நம்ம கூட அவங்க சேர்ந்து கத்துறது, அது ஒரு சந்தோஷமாக ஜாலியாக கடந்து போனோம். நல்லா என்ஜாய்மெண்ட் இருந்தது எல்லா ஃபேமிலியும் இது பண்ணோம். இதுதான் எக்கோ பாயிண்ட்டு. மூணாரில் எக்கோ பாயிண்ட்னா மாட்டுப்பட்டி போகிற ரூட்டில் எக்கோ பாயிண்ட்டு. அப்புறம் மாட்டுப்பட்டி டேம் இருக்குது. அப்புறம் போட் ஹவுஸ் இருக்குது. அங்கேயே யானை சவாரி, எலிஃபென்ட் ரைடு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. அது மாட்டுப்பட்டி ரூட்டு போனீங்கன்னா, மூணார் டு மாட்டுப்பட்டி ரூட்டு போனீங்கன்னா இவ்வளோ விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் கார்டன் இருக்குது. இவ்வளோ விஷயம் நம்ம அது ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம். அப்படியே பார்த்துட்டு வரலாம். நாங்கள் எக்கோ பாயிண்ட் போனோம். எக்கோ பாயிண்ட் போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது நம்ம சொல்லும்போது ஒரு சில டைமில் வந்து நம்ம கத்தும்போது அதனோட எதிரொலி நல்லா இருந்தது. இது வந்து ஒரு பொட்டானிக் கார்டன்ட்டு கள்ளிச்செடிங்க வச்சுருந்தானுங்க. இது வந்து ப்ரைவேட் பொட்டானிக் கார்டனு. தயவுசெய்து இதில் போயிடாதீங்க. ஏன்னா நான் போன அனுபவம் இருக்குது. 50 ரூபா ஒரு ஆளுக்கு வாங்குறாங்க. ஒன்றுமே கிடையாது. நம்ம ஊரில் இருக்க கள்ளிச்செடிங்க இருக்குது பார்த்தீங்களா, அந்த கள்ளிச்செடியெல்லாம் வச்சு அது ஒரு கார்டன் மாதிரி ரெடி பண்ணி வாங்குறாங்க. இது private botanic garden. Government botanic garden போங்க, அது சூப்பராக இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆச்சுன்னா லைட் மியூசிக்கெலாம் ஒரு மாதிரி டான்ஸிங் லைட்லாம் வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க, ஃபவுண்டன்லாம். பட் நாங்கள் பார்க்கல. அப்புறம் அதை முடிச்சுட்டு டேரெக்டாக நாங்கள் ரோஸ் கார்டன் வந்துட்டோம். ரோஸ் கார்டன்லாம் வாட்டர் சூப்பருங்க, சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு என்ஜாய் என்தூசியமாக சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே எங்களை மெய் மறந்து போச்சு. ஃபுல்லாக பெரிய பெரிய டேரி பூ, ஒவ்வொரு பூவும் எவ்வளோ சைஸ் இருக்குங்க, பெருசு பெருசாக இருக்குது. அவ்வளோ பூவும் பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த ரோஸ் கார்டனில் பூங்களை பார்க்கும்போது அது ஒரு தனி ஒரு பீஸ்ஃபுல், அது மனசே வரல. பாருங்கள் எவ்வளோ அப்படியே ப்ளசண்ட்டாக கலர்ஃபுல்லாக ஒவ்வொரு கலரில் இத்தனை கலரில் பூ இருக்குமான்னு நம்ம ரோஸ் கார்டன் வந்தால் தெரியும்.
மூணாரில் இன்னும் சூப்பரான இடம் பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் கார்டனு நல்லா அருமையாக இருக்கும். ஃபேமிலியோட போனால் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஜாலி. அந்த பூக்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக விதவிதமான பூக்கள் அவ்வளோ ஒரு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதுவே ஒரு பெரிய நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அதில் பார்த்தோன்னே ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்கும். அந்த பூக்களை பார்த்தோன்னா விதவிதமாக பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. அவ்வளோ கலர்ஃபுல்லான பூக்கள் நம்ம பேக்ரவுண்டில் என்னோடய டிபிலலாம் கூட வைக்கிற அளவுக்கு பூக்கள் அந்த அளவுக்கு ஒரு மாதிரி டேரி பூ வந்து அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. விதவிதமாக பேரெல்லாம் நம்ம போட்டிருந்தாங்க. அது எல்லாமே பொட்டானிக்கலாக அந்த சயின்ஸுக்கே போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது எல்லாமே பார்க்குறதுக்கு. எல்லாம் பூவும் பார்க்க சொல்ல அவ்வளோ அருமையாக இருந்தது. நாங்கள் ஃபுல்லாக அப்படியே அந்த உள்ளே போய்ட்டு வளைவு அங்கே என்னென்ன இருக்குது அந்த பூவெல்லாம் கவர் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, அதை பார்த்து சந்தோஷப்படுறது அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. கலர்ஃபுல்லாக இருந்தது பூக்கள், அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ரெண்டாவது அங்கே ஃபுல்லாக செட்டிங் நல்லா சூப்பராக ஒரு க்யூ மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. இதுக்கும் என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. இந்த ரோஸ் கார்டன் உள்ள வரத்துக்கு ஒரு ஆளுக்கு 60 ரூபா வாங்குறாங்க. சைல்டுக்கு வந்து கம்மியாக 30 ரூபா கிட்ட சம்திங் வராங்க. பட்டு அங்கே இது மூணாரோட அவங்களோட கேரளா கவர்மெண்ட்டோட இதுதான். நல்லா ஒரு நீட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. பூவெல்லாம் டச் பண்ணாமல் கூட நாங்கள், பட் நாங்கள் டச் பண்ணோம், யாருக்கும் தெரியாமல் என்ஜாய் பண்ணோம். யாரும் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பெருசெல்லாம் இல்லை. பட் நம்ம நீட்டாக குப்பை போடாமல் எந்த இதுவும். அங்கேயே சில ஆர்ச் மாதிரி ஹார்டின் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபோட்டோ பட்டர்ஃப்ளை மாதிரி இருந்து செட்டிங் பண்ணியிருந்தாங்க. வர்ற டூரிஸ்ட்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் எடுத்தோம். அதில் உட்காந்து நாங்கள் உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கணும். நல்லா அந்த ஹார்டின் மாதிரி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ஹார்டினில் வந்து நம்ம உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அது ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூட் கைடு பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு போகிறதுக்கு ஒரு வழி அவுட்ரு அப்படியே பார்த்து வெளியே நீங்கள் வந்துடலாம். அந்தளவு ஃபுல்லாக ரோஸ், விதவிதமாக ரோஸு இங்கே வந்து நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பட் ஊட்டி நம்ம போனீங்கன்னா ரோஸ் கார்டன்லாம் போனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இங்கே அதை கம்பேர் பண்ண சொல்ல இங்கே கொஞ்சம் சின்னது தான். ஆனால் பட் இருந்தாலும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அது பார்த்துட்டு மறுநாள் நாங்கள் என்ன பண்ணோம், கிளம்பிட்டோம் ரூம் போயிட்டு. இப்போ அடுத்த நாள் இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தேனி ரூட்டு போகிறோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மூணார் டு உடுமலைப்பேட்டை ரூட்டு நாங்கள் வந்தோம். இப்போது உடுமலைப்பேட்டை டு தேனி போடி ரூட்டில் நாங்கள் போகிறோம். போடி நாயக்கர் ரூட்டில் போகிறோம். இது அதுக்கான எக்ஸிட் ரூட்டு. அந்த ரூட்டில் வந்து சில வியூ பாயிண்ட்லாம் பார்த்தோம். நல்லா அது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருந்தது. அங்கே சில நேரம் எங்களுக்கு போகிறதுக்கு மனசே இல்லை. ஓப்பனாக சொன்னால் மூணார் வந்து 2 பகல் தங்கினோம். 2 பகலும் சூப்பராக இருந்தது. எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லாம் இப்போ மேக்ஸிமம் எல்லாத்தையும் பார்த்தோம், கவர் பண்ணோம். எங்களுக்கு அந்த வியூ பாயிண்ட் நல்லா இருந்தது. அங்கேருந்து எங்களுக்கு போகிறதுக்கு மனசு வரல. மற்றபடி வேறு எது பெருசாக நம்ம வந்து பெருசாக எக்ஸ்பென்ஸ் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கே வந்து தங்கினாலே நம்மளுக்கு அந்த வியூ பாயிண்ட் பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், இங்கே நம்மளுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்குதுன்ட்டு. அதுக்கப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கேப் ரோடுன்னு சொல்லுவாங்க. அது சூப்பராக உங்களுக்கு பைபாஸ் போட்டிருக்காங்க. அதாவது மலை மேலேயே பைபாஸ் போட்டிருக்காங்கன்னா பெரிய விஷயம். ரோடு அவ்வளோ உங்களுக்கு 4 வண்டி ஆன் டைமில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம். அந்தளவுக்கு ரோடு போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. டோல்கேட்டாக இருக்குது அந்த ரூட்டில். எனக்கு தெரிஞ்சு ஒர்த்தபுள். ஆனால் அந்த ரூட்டு எனக்கு தெரிஞ்சு ஹில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போடி வரையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு எல்லை வர வரைக்கும் பைபாஸ் ரோடு போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்தது ரோடு. ட்ராவலிங்கும் அவ்வளோ அருமையாக செம்ம பென்டாஸ்டிக்காக இருந்தது. அப்படியே அந்த ரூட்டில் வர சொல்ல பார்த்தீங்கன்னா இதுதான் கேப் ரோடு. இங்கே ஃபுல்லாக மிஸ்டி பனி மூட்டங்கள். அப்படியே வண்டி காரை ஓரம் கட்டோம். பனி மூட்டங்கள் அந்த பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அருவி கொட்டுது அந்த பனி மூட்டில். அங்கே ஒரு கேப்பு, எதிர வர வண்டி எங்களுக்கு தெரியல. அந்த வண்டிங்க தெரியாததுனால நாங்கள் என்ன பண்ணோம், லைட்டு போட்டுன்னு போனோம். அது அந்த இடத்துல ட்ராவல் பண்ணது அவ்வளோ ஒரு சான்ஸே இல்லை. ஒரு காஷ்மீருன்றாங்கல்ல, அந்த மாதிரி ஃபீல் வந்து சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக அப்படியே பனி, எதிர வர வண்டி தெரில, ரோடு பெரிய ரோடு, அதனால் பயம் இல்லை, வண்டி ஸ்லோவாக தான் ஓட்டுறோம். நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு. அப்படியே அந்த பாருங்க, இப்போ சின்ன அருவி கொட்டுது பாருங்கள், மழை தூறல் போடுது. அந்த இடமே ஒரு மாதிரி சொர்க்கத்தில் போகிற மாதிரி தான் இருந்தது ஃபீல் பண்ணுறது ஓப்பனாக சொல்லணும்னா. இது ஆக்சுவலாக கேப் ரோடுன்னு மூணாறுலேருந்து தேனி போகிற ரூட்டில் இது இருக்குது. அந்த ரூட்டு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டு. அதை அப்படியே பார்த்து அங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். வண்டிங்க, காரு எல்லாமே லைட் போட்டு தான் போனாங்க. எல்லாமே பொறுமையாக ஹார்ன் அடிச்சிக்கின்னு பொறுமையாக. ரோடு பாருங்கள் எவ்வளோ ப்ராடாக இருக்குது, நல்ல பெரிய ரோடு, ஒரு 4 வண்டி போகிற அளவுக்கு. ஏன்னா இப்போ நம்ம உடுமலைப்பேட்டை ரூட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குரூசியாக 2 வண்டி போகிறதே கஷ்டமாக இருக்கும். ஒரு வண்டி மேலே ஒரு வண்டி ஏறி தான் போகணும். இங்கே அப்படி இல்லை பாருங்கள், எவ்வளோ பெரிய ரோடு இருக்குது பாருங்கள். ஒரு வண்டி நிற்க, ஓரங்கட்டி நிற்கிறதுக்கு ஒரு வண்டி, ரோடு எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க. இதுதான் பைபாஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் டோல் இருக்குது, இந்த பைபாஸில் டோல் இருக்குது. நம்ம டோல் பே பண்ணலாம். இந்த மாதிரி ரூட்டில் வந்து உண்மையாக பண்ணால் டோல் பே பண்ணுறது வந்து நல்லது தான், ஒர்த்துன்னு சொல்லலாம். மற்ற இடத்துல தேவையில்லாதெல்லாம் ரோடு நல்லா இல்லாமலாம் டோல் போட்டு கலெக்ஷன் மாதிரி இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் போட்டுக்கிறதுக்கு உண்மையாகவே அவங்கள பாராட்டலாம். கவர்மெண்ட்டை வந்து உண்மையாக பாராட்டி தான் ஆகணும். அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய ப்ராட் ரோடு பாருங்கள். இது வந்து ஹில் ஸ்டேஷன், நம்ம பெரிய மலை மேலே தான் இருக்கும், மூணார் மலை மேலே இருக்கும். எவ்வளோ பெரிய ரோடு பாருங்கள். இந்த ரோடு தான் வந்து பார்த்தா தேனி போகிற ரோடு. போடி நாயக்கனூர் போயிட்டு அங்கேருந்து தேனி போகிறேன், போடி போகிற ரூட்டு சூப்பராக இருக்கும் ரோடு. அப்படியே அழகாக ட்ராவலிங், வாவ், சான்ஸே இல்லை. அவ்வளோ சூப்பராக நம்ம நார்மல் ரோடு, நம்ம மலை மேலே ஓட்டுற மாதிரி இல்லை, நார்மல் ரோடு மேலே ஓட்டுற மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், எல்லாம் பாருங்கள், அந்த மூடு பனியில் அழகாக எல்லாமே நடந்து வர்ற மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு அங்கே அந்த இடத்துல அப்படியே மிஸ்டி, அந்த மிஸ்ட்லாம் அப்படியே சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்தது. என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு போகிறதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூணாரை விட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்புறதுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, போய் ஆகணுன்ற ஒரு நிபந்தனை. வந்தால் 2 நாள் 3 நாள் தங்கணும். ஒரு டூர்னா அதானே கணக்கு. எக்ஸ்பென்ஸும் பெருசாக ஒன்றும் ஆகலை. ரூமுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 2000 தான் இப்போ டோட்டல் இது பண்ணோம். ஒன் டே 2000. ஒரு இப்போ ஆக்சுவலாக 2 ரூம் எடுத்தோம். 2 ரூமுக்குன்னா அது ஒரு என்ஜாய்மெண்ட் பாருங்கள், எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லை. எவ்வளோ சொல்லலாம், மூணாறில் பார்க்க வேண்டிய இடம் ஏகப்பட்டது இருக்குது. பட் நாங்கள் வந்து ஒரு லிமிட்டேஷனாக எங்களுக்கு ட்ராவலிங் டைமிங்கு அதிலே போயிடுச்சு. ஓப்பனாக சொல்லணும்னா அது நல்லா இருந்தது எங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியெல்லாம் பார்த்துட்டு அது அங்கேயே வண்டி நிறுத்தி ஒரு 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறோமா, அங்கே எதனா ஒரு இடம் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கே நிறுத்திட்டு அப்படியே லைக் பண்ணுறது. அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டு எந்தூசியமாக ஜாலியாக இருந்தது. அது இந்த மிஸ்டிலாம் பார்த்துட்டு அதை ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பலான்ட்டு பிளான் பண்ணின்னு பேசிட்டு எங்கள் பசங்க மனசே இல்லை, அவங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அந்த ரோடே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய ரோடு, அதனால் வந்து இன்னும் அதுவும் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நல்லா என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷத்தில் இருந்தோம். ஏன்னா பக்கத்தில் இருக்கிற ஆளே தெரில, ஏன்னா அவ்வளோ ஒரு சுற்றி ஒரு இவருங்க கார்லாம் போகுது, எல்லாமே லைட் போட்டு தான் போனாங்க. அவ்வளோ ஒரு இதாக இருந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே பேசிட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு அந்த ஃபால்ஸ்லாம் பார்த்துட்டு கால் நினச்சிட்டு அவ்வளோ சரின்ட்டு இது பண்ணிவிட்டு சரி அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பிட்டு அப்படியே வர வழியில் திருப்பிட்டு ஒரு டவுன் நம்ம போடிக்கு முன்னாடி ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு நல்ல வியூ பாயிண்ட் இருந்து சரி அங்கே கொஞ்ச நேரம் நிறுத்தி ஃபோட்டோ ஷூட் பண்ணலான்ட்டு ஃபோன் பண்ணிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிக்கின்னு பசங்க பாட்டு போட்டு கேட்டுக்கின்னு நம்ம அதே மாதிரி நம்ம அந்த மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போக சொல்ல அவங்க கை காட்டின்னு போகிறாங்க, ஹாயின்னு கை காட்டின்னு போகிறாங்க. அதெல்லாம் அவங்க கை காட்டின்னு என்ஜாய் பண்ணிக்கின்னு ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஒரு ட்ரிப்பு மூணார் ட்ரிப்பு. போகும்போது உடுமலைப்பேட்டை ரூட்டு போனோம், வரும்போது மூணார் டு போடி தேனி ரூட்டுக்கு போகிறோம். போடி போய்ட்டு தேனி போய்ட்டு தான் நம்ம வந்து திண்டுக்கல் ரோட்டில் திருச்சி அப்புறம் சென்னைக்கு போனோம். நம்ம சென்னையினால் சென்னை நம்ம ரெசிடென்சி அம்பத்தூர்னால நம்ம இப்படி தான் போனோம். வர சொல்ல எப்படி வந்தோம்னா அது Ambattur Maduravoyal, Maduravoyal to Trichy, Trichy to Dindigul, திண்டுக்கல்லேருந்து பழனி போனோம். பழனி ஆண்டவரை பார்த்தோம். அங்கேருந்து பழனிலேருந்து உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டையிலேருந்து மூணாறு. கிட்டத்தட்ட மூணாறுலேருந்து உங்களுக்கு போடி வரையும் பார்த்திங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு 86 கிலோமீட்டர் வருது. டைமிங் சேவ் ஆகுது உங்களுக்கு. பைபாஸ் ரோடுனால உங்களுக்கு டைமிங் சேவ் ஆகுது அந்த ரோடு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தேர்ட் கியர் ஃபோர்த் கியரோட போட்டு அழகாக நார்மலாக ஸ்மூத்தாக ஓட்டின்னு போகலாம் வண்டியை. அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது ரோடு ஓட்டுறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருந்தது ரோடு, நல்லா அருமையாக இருந்தது. பெரிய ரோடு, அதனால் எங்களை நம்மளுக்கு ரொம்ப டஃப்பாலாம் இல்லை ஓட்டுறதுக்கு. வண்டிங்க ஏறி போனாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம நார்மலாக ரோட்டில் எப்படி ஓட்டுறோமோ அந்த மாதிரி ஃபீல் இருந்தது ரோடு ஓட்டுறதுக்கு. அது ஒரு ஃபியரோடு ஓட்டுவோம்ல, அந்த ஃபியர் இல்லை. ஆக்சுவலாக உடுமலைப்பேட்டை ரூட்லாம் ரொம்ப ஃபியராக இருந்தால் ரொம்ப டஃப்பாக. ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபேமிலியோடு வரோம் ஒரு டஃப்பான ரூட்டில், ஃபஸ்ட் டைம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு வரோம் போய் பார்க்கணுன்ட்டு. வண்டி அதுக்கேற்ற மாதிரி கண்ட்ரோலாக பார்த்து பொறுமையாக ஓட்டி சேஃப்டி டிரைவ் மெயினு. நம்ம என்ன தான் இது பண்ணாலும் நம்மளுக்கு தேவை நம்ம ஃபேமிலி சேஃப்டி. அந்த சேஃப்டியோட சீட் பெல்ட்லாம் போட்டு கரெக்டாக அங்கே எல்லோரும் போட்டு சேஃப்டியாக பொறுமையாக எதுவுமே அர்ஜென்ட் பண்ணாமல் எவ்வளோ பெரிய இதெல்லாம் அவசரப்படாமல் பொறுமையாக ஓட்டிகிட்டு அவ்வளோ அழகாக ஒவ்வொரு கேர்வ்லேயும் அழகாக வளைச்சி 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 எல்லாம் ஒரு எத்தனை ஒரு ஏர்பின் பெண்டு கிட்டத்தட்ட ஒரு 18 ஏர்பின் பெண்டு இருக்கும் எல்லா ரூட்லேயும். நீங்கள் ஏற சொல்ல சரி இறங்க சொல்ல சரி அது எல்லாத்தையும் நீங்கள் அழகாக பெண்டில் அழகாக சூப்பராக வளைச்சி கிழிச்சி ஓட்டிட்டு அழகாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அது ஒரு டிரைவிங். இதுதான் தமிழ்நாடு பார்டரை வந்து கிராஸ்
கேரளா பார்டர் வந்து வெளியே வரோம், அவுட்ரு போகிறோம். இதுமாதிரி தமிழ்நாடு இது பண்ணுவோம். இது மாதிரி கேரளா முடிஞ்சு இதுக்கப்புறம் தமிழ்நாடு ரோடு வரும். கொஞ்சம் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் எடுத்து இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் பெருசு பண்ணி, கேரளா மூணாறு தான் போகிறோம், பட் ஆனால் நம்ம தமிழ்நாடு ரூட்டில் தமிழர்கள் தானே போகிறோம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் ரூட்லாம் பெருசு பண்ணி விட்டோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ரூட்டு தான் நம்ம கேரளா ரோடு வந்து பைபாஸில் வருது. அப்படியே ரோடு சின்னதாகிடுது. சின்னதாகிட்டு குரூசியஸ் ரொம்ப குரூசியஸான டைமாக அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்குது. சின்ன ரோடாக இருக்குது, ஒத்தடி பாதவோ நடந்து போகிற மாதிரி ரொம்ப சின்ன 2 கார் போகிறது கூட வழி இல்லாத மாதிரி வந்துடும். அப்படியே அங்கேருந்து போடியிலேருந்து இறங்கணும், போடியிலேருந்து தேனி ரூட் வரையும் இறங்கணும். பாருங்கள், எல்லாமே இது பண்ணிவிட்டு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணிக்கின்னு அப்படியே நம்ம ரூட்டு தமிழ்நாட்டு ரூட்டுக்கு நம்ம அப்படியே வர வேண்டியது தான். போடி நாயக்கனூர் வந்துட்டு போடியிலேருந்து அப்படியே தேனி வந்து, தேனியிலேருந்து திண்டுக்கல், திண்டுக்கல்லை பிடிச்சிட்டு அப்படியே நம்ம இது பண்ணணும், பைபாஸில் போகணும் தான். திருச்சி, திருச்சி டு சென்னை அப்படியே வர வேண்டியது தான். அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து நிச்சயமாக நீங்களும் ஃபேமிலியோட வாங்க, நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.